வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். வாழ்க்கையில் சில நேரம் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது நானும் டென்ஷன் ஆகிடுவேங்க, கோவப்படுவேன், கவலைப்படுவேன். ஆனால் அந்த நெகட்டிவான உணர்வுகளை நான் தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்க மாட்டேங்க. அந்த நெகட்டிவான உணர்வுகளோடு நான் பயணிக்க மாட்டேன். எனக்குள்ள மன அமைதியை சில நிமிடங்களில் நான் கொண்டு வந்துடுவேங்க. ஆனால் சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த நடந்து முடிஞ்ச நெகட்டிவான விஷயங்கள் பற்றி சில நாட்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. நெகட்டிவான உணர்வுகளை சில நாட்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நடந்து முடிஞ்ச நெகட்டிவான விஷயங்கள் பற்றி தொடர்ந்து சில மாதங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. நெகட்டிவான உணர்வுகளையும் வெளிப்படுத்துவாங்க. அவங்க டெம்பரமெண்ட்டே நெகட்டிவாக இருக்குங்க. இன்னும் சில பேர் வருட கணக்கில் அந்த நடந்து முடிஞ்ச நெகட்டிவான விஷயங்கள் பற்றி சிந்திச்சுட்டு நெகட்டிவான உணர்வுகளை தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நபர் என்னை சந்திக்க வந்தார். அப்போ அவர் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். 12 வருஷத்துக்கு முன்னாடி அவரும் அவருடைய நண்பரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குங்க. ஒரு நாள் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அவருடைய நண்பர் இவரை காயப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காருங்க. ரொம்ப அதிகமாக திட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிஸ்னஸ்லேருந்து பிரிஞ்சிட்டாங்க. தொடர்ந்து 12 வருஷம் அவருடைய நண்பர் என்ன மாதிரி வார்த்தைகளை பேசினார் அப்படிங்கிறதே அவர் சிந்திச்சுட்டு இருந்திருக்காரு. நெகட்டிவான உணர்வுகளை தொடர்ந்து அவர் வெளிப்படுத்திட்டு இருந்திருக்காருங்க. தனிமையிலே அதிகமாக இருந்திருக்காரு, யார்கிட்டையும் பேசாமல் இருந்திருக்காரு. இன்னும் சொல்லணும்னா அன்பான குடும்பங்க அவருக்கு. அவர் பண்ண பிஸ்னஸில் அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு. அவரை சுற்றி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் தொடர்ந்து 12 வருஷம் நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டு நெகட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்தி அவருடைய பர்சனாலிட்டியே நெகட்டிவாக மாறிடுச்சுங்க. ஆய்வுகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம நினைவுகளை அதிகமாக நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிறாங்க. 50% நம்ம நினைவுகளில் உண்மை இருக்காது அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சவாலான சூழ்நிலையை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ இருந்த அந்த மனப்பக்குவத்தோட அந்த சூழ்நிலையை நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்க மனமுதிர்ச்சியோட அந்த சூழ்நிலையை நீங்கள் எக்ஸாமின் பண்ணீங்கன்னா நிறைய பாசிட்டிவான விஷயங்களை உங்களால் பார்க்க முடியுங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மனமுதிர்ச்சி குறைவாக இருந்திருக்கும். அந்த சூழ்நிலையை 360 டிகிரியில் உங்களால் உள்வாங்கியிருக்க முடியாதுங்க. அதே மாதிரி மனதனுடைய ஒரு தன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையுமே நெகட்டிவாக மிகைப்படுத்தி நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நெகட்டிவான எண்ணங்கள் மூலமாக நம்மளை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி அது செய்யுது. அதனால நம்ம நினைவுகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. நிகழ்காலத்தில் நம்ம நிறைவாக வாழும்போது தான் மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். வாழ்க்கையில் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது ரெண்டு தன்மையில் நம்ம செயல்படலாங்க. ஒன்று, அந்த சூழ்நிலையோட மூழ்கி போகிறதுங்க. பிரச்சனைகளுக்குள்ளே மூழ்கி போய் தீர்வுகள் கிடைக்காம கஷ்டப்படுறது, இதை தான் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. இன்னொரு தன்மையிலையும் சவாலான சூழ்நிலைகளை நம்மளால் எதிர்கொள்ள முடியுங்க. அதை என்கேஜ்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கணுங்க. எனக்கு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் வந்திருக்கு, அதனால் இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பிரபஞ்சம் எனக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு தீர்வுகள் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலையும் நம்ம இருக்கணும். இந்த மாதிரி பாசிட்டிவான கண்ணோட்டத்தோட அந்த சூழ்நிலையை நம்ம அணுகும்போது அந்த சூழ்நிலையை கடந்து நம்மளால் நிச்சயமாக வர முடியுங்க. ஏன்னா அந்த நெகட்டிவான சூழ்நிலைக்குள்ளே மூழ்கி போய் இல்லாமல் அது தொலைவில் இருந்து பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தில் நம்ம இருக்கிறதுனால நம்மளால் எளிதாக அந்த சூழ்நிலையை கடந்து வர முடியும். இன்னொரு முக்கியமான புரிதல் நமக்கு வேணும். பாசிட்டிவான உணர்வுகள்னாலும் சரி, நெகட்டிவான உணர்வுகள்னாலும் சரி, அதை முழுமையாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடணுங்க. பொதுவாக என்ன தெரியுமா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்? உணர்வுகளை நம்ம சரியாக கையாளுறது கிடையாதுங்க. இப்போ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு வேணுங்க உங்களுக்கு. இந்த சந்தோஷம் நீடித்த நேரம் இருக்க போகிறது கிடையாது, இருந்தாலும் இதை முழுமையாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆனால் நம்ம என்ன தவறு பண்ணுறோம் தெரியுமா? சந்தோஷமாக இருக்கும்போது தொடர்ந்து நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நம்ம இருக்க ஆரம்பிக்கிறோம். அதனால தான் மன அழுத்தம் நமக்கு வருதுங்க. அதே மாதிரி நெகட்டிவான உணர்வுகள் உங்களுக்கு வரும்போது அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கணும். ஒரு கவலை, பயம், கோபம், அந்த உணர்வுகளையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு விழிப்புணர்வும் வேணும். இந்த நெகட்டிவான உணர்வுகள் நீடித்த நேரம் இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற அந்த சிந்தனையில் அந்த உணர்வுகளை முழுமையாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த நெகட்டிவான உணர்வுகளை நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியும். ஆனால் பொதுவாக எல்லாரும் பண்ணுற தவறு என்னென்னா, நெகட்டிவான உணர்வுகள் வரும்போது அதை முழுமையாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் அதை அடக்கி ஆள முயற்சி பண்ணுறோங்க, அதை சப்ரஸ் பண்ணுறோம். அதனால தான் ரொம்ப அதிகமான மன அழுத்தம் ஒருத்தருக்கு வருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நெகட்டிவான உணர்வுகளை நம்ம ரொம்ப அதிகமாக அடக்க அடக்க உடல் ரீதியான பிரச்சனைகளும் நமக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கும். உணர்வுகளுக்கு நான் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா, எண்ணங்களோட உணர்வுகள் 5000 மடங்கு சக்தி வாய்ந்ததுங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைங்கிறத எண்ணங்கள் மூலமாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்துவீங்க. அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வெளிப்படுத்துகிற எண்ணங்கள் தகவலை போய் சொல்லும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. ஆனால் உங்கள் உணர்வுகள் தான் காந்த சக்தி கொண்டதுங்க. உங்களுக்கு தேவையானதை பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து ஈர்த்து கொண்டு வரும். அப்போ என்ன மாதிரி உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்துகிறோங்கிறதுல மிக அதிகமான விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணுங்க. தொடர்ந்து நீடித்த நாட்கள் நெகட்டிவான உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாதுங்க. அதனால தான் நிறைய பேர் ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் ஒரு மன அழுத்தத்தில் இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கலாங்க. நீங்கள் எதிர்கொள்கிற அந்த சவாலான சூழ்நிலைகளை கடந்து நீங்கள் உயர்ந்த நிலைகளை அடைவதற்கு ஒரு பயிற்சி இப்போ உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேங்க. இதை visualisation சொல்லுவாங்க, இல்லை மென்டல் ரிஹர்சல்னு சொல்லுவாங்க, தமிழில் காட்சிப்படுத்தல் நம்ம சொல்லலாங்க. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. உங்களுடைய நோக்கத்தை தெளிவாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தணும். உங்கள் இன்டென்ஷன்ஸ் ரொம்ப கிளியராக இருக்கணுங்க.
நிறைய நேரம் நம்ம நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கிறது கிடையாதுங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம நோக்கத்தை ரொம்ப தெளிவாக நம்ம வெளிப்படுத்தணும். இது முதல் முக்கியமான விஷயம். உங்களுடைய இன்டென்ஷன்ஸை, உங்களுடைய நோக்கத்தை நீங்கள் ஒரு டைரியில் கூட எழுதலாங்க. எழுத்துப்பூர்வமாக இருக்கும்போது அது இன்னும் நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். உங்களுடைய இன்டென்ஷன்ஸை நீங்கள் கிளியராக பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தினதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? விஷுவலைஸ் பண்ணணுங்க, காட்சிப்படுத்தல் பண்ணணும். அதிகாலை எழுந்தவுடன் மற்றும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணும், காட்சிப்படுத்தல் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அதிகாலை எழுந்தவுடன் ஆல்ஃபா நிலையில் இருப்பீங்க. அந்த தன்மையில் இருந்து கொண்டு நீங்கள் காட்சிப்படுத்தல் பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. அதே மாதிரி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் காட்சிப்படுத்தல் பண்ணும்போது உங்கள் ஆழ்மன பதிவுகளில் மாற்றங்கள் ஏற்படுங்க. சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். காட்சிப்படுத்தல் பண்ணும்போது எதிர்காலத்தில் என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை நிகழ்காலத்தில் ஏற்கனவே நீங்கள் அடைஞ்ச மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்தல் விஷுவலைஸ் பண்ணணுங்க. அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் அடைஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரி உணர்வுகளெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்களோ அந்த உணர்வுகளெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தணுங்க. குறிப்பாக நன்றி உணர்வை அதிகமாக வெளிப்படுத்தணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணர்வுகள் சக்தி வாய்ந்ததுங்க, காந்த சக்தி கொண்டது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஈர்த்து கொண்டு வருவதற்கான தன்மை உணர்வுகள்கிட்ட இருக்குங்க. இந்த காட்சிப்படுத்தல் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலை எழுந்தவுடன் மற்றும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பண்ணணுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து காட்சிப்படுத்தல் பண்ணும்போது என்ன தெரியுமா நடந்துக்கிட்டு இருக்கு? உங்கள் பிரெயினில் புது நியூரல் சர்க்கியூட்ஸ் உருவாகுதுங்க. கடந்த கால அந்த நெகட்டிவான நினைவுகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு வாழ்க்கையை நீங்கள் புது கண்ணோட்டத்தோடு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இதில் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் தொடர்ந்து சில வாரங்கள் காட்சிப்படுத்தல் பயிற்சி செய்து வரும்போது ஹாப்பி ஹார்மோன்ஸ் உங்கள் உடலில் சுரக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக மனதளவில், உடல் அளவில் நிறைய பாசிட்டிவான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா புது பர்சனாலிட்டியாக நீங்கள் மாறிடுவீங்க. 2.0 வருஷனாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்கலாங்க. உங்கள் பர்சனாலிட்டியில் நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தும் போது தான் உங்கள் பர்சனல் ரியாலிட்டியில் மாற்றங்கள் ஏற்படுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் பழைய நபராக இருந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப கஷ்டங்க. மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. ஏன்னா அதே நெகட்டிவான எண்ணங்கள், அதே நெகட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு எப்படி உங்கள் ரியாலிட்டியில் உங்களால் மாற்றங்களை கொண்டு வர முடியும்? மாற்றங்களை ஏற்படுத்த முடியாதுங்க. இங்கே தான் நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தணும், உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு புது நபராக மாறணுங்க. ஒரு புது கீதாவா, புது பிரியாவா, புது கோபியா நீங்கள் மாறி உங்கள் லைஃப்பை நீங்கள் புது பர்ஸ்பெக்டிவ்ல வாழ ஆரம்பிக்கும் போது தான் ரியாலிட்டியில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. காட்சிப்படுத்தல் எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நட்டான் ஷாரன்ஸ்கி அப்படிங்கிறவர் ரஷ்யன் கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக செயல்பட்டார்னு அவர் 13 வருஷம் ஜெயிலில் அடைச்சி வைக்கிறாங்க. ஒரு சின்ன ரூமுங்க, அவர் படுத்தாருன்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த ரூம், வெளிச்சமே கிடையாது. அந்த இருட்டு ரூம்குள்ளே தான் அவர் இருப்பாருங்க.
அந்த மாதிரி நேரத்தில் பொழுது போகிறதுக்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, செஸ்ஸு விளையாடுற மாதிரி அவர் விஷுவலைஸ் பண்ணுவார், காட்சிப்படுத்தல் பண்ணுவாருங்க. அவருக்கு செஸ்ஸு விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்குமா. அதனால் ஒவ்வொரு நாளும் அவர் என்ன பண்ணுவார்னா, செஸ்ஸு விளையாடுற மாதிரியே அவர் காட்சிப்படுத்தல் பண்ணிகிட்டே இருப்பாராங்க. அது யார் கூட விளையாடுற மாதிரி அவர் காட்சிப்படுத்தல் பண்ணுவார் அப்படின்னா, வேர்ல்ட் சாம்பியன் கேரி காஸ்பரோவோட விளையாடுற மாதிரி அவர் காட்சிப்படுத்தல் பண்ணுவார். விளையாடி ஜெயிக்கிற மாதிரியும் அவர் விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாராங்க. தொடர்ந்து 13 வருடங்கள் அவர் விஷுவலைஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்கார். ஷாரன்ஸ்கி அவர்களுடைய ஜெயில் தண்டனை முடிஞ்சதுக்கப்புறம் அவர் இஸ்ரேலுக்கு போயிடுறாருங்க. கேரி காஸ்பரோ அவர்கள் இஸ்ரேலுக்கு ஒரு காம்படிஷனுக்காக வராரு. அதில் 5 டெமான்ஸ்ட்ரேஷன் மேட்சஸ் விளையாடுறாரு. 4 பிளேயர்ஸை அவர் ஈஸியாக ஜெயிச்சிடறாரு. கடைசியாக அவர் ஷாரன்ஸ்கியோட விளையாடுறாருங்க. அந்த மேட்ச்சில் ஷாரன்ஸ்கி அவர்கள் கேரி காஸ்பரோவை ஜெயிச்சிடறாருங்க. இது எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியங்க. காஸ்பரோ அவர்களுக்கே என்ன நடந்ததுன்னு புரியலை. இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவுதுங்க. எல்லாரும் ஆச்சரியத்தோட ஷாரன்ஸ்கி அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, எப்படி நீங்கள் கேரி காஸ்பரோவை ஜெயிச்சிங்க அப்படின்னு. அதற்கு ஷாரன்ஸ்கி அவர்கள் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? 13 வருஷம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நான் மனதில் கற்பனையின் மூலமாக கேரி காஸ்பரோ அவர்களை நான் ஜெயிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நிஜத்தில் அவரை ஜெயிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு ஷாரன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்காருங்க. காட்சிப்படுத்தல் எவ்வளோ சக்தி வாய்ந்தது, இதன் மூலமாக நம்ம பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணங்க. ஜிம் கேரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹாலிவுட் நடிகருங்க. 1980களில் அவர் வறுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கூட பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவான நோக்கத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. 10 வருஷத்தில் $10 மில்லியன் அவர் பெற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்காருங்க. இதனால் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? அவருக்கே அவர் ஒரு செக்கை எழுதியிருக்காருங்க $10 மில்லியன். ஒவ்வொரு நாளும் அந்த செக்கை பார்ப்பாருங்க, காட்சிப்படுத்தல் பண்ணுவார், விஷுவலைஸ் பண்ணுவார். அந்த செக்கை அவர் ரிசீவ் பண்ணுற மாதிரி, பெற்றுக்கொள்கிற மாதிரி அவர் ஒவ்வொரு நாளும் காட்சிப்படுத்தல் பண்ணும்போது அந்த செக்கை ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் என்ன மாதிரி உணர்வுகள்லாம் வெளிப்படுத்துவார், அந்த உணர்வுகளெல்லாம் அந்த நேரத்தில் அவர் நிகழ்காலத்தில் வெளிப்படுத்தியிருக்காருங்க. இப்படி தொடர்ந்து அவர் பயிற்சிகள் செய்ததால் என்ன தெரியுமா அவர் வாழ்க்கையில் நடந்தது? அவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் கிடைச்சதுங்க. 3 திரைப்படங்கள் மிகப்பெரிய ஹிட் ஆனது. அதனால ஒரு ப்ரொடியூசர் ஜிம் கேரிக்கு $10 மில்லியன் செக்கு நிஜமாவே கொடுத்துருக்காருங்க. ஜிம் கேரி அவர்கள் நினைச்ச மாதிரியே 10 வருஷத்துக்குள்ள உண்மையாகவே $10 மில்லியன் செக்கை அவர் ரிசீவ் பண்ணியிருக்காரு. ஜிம் கேரியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கடந்த கால தோல்விகளை அவர் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கவே இல்லைங்க. எதிர்காலத்தில் அவர் என்ன விஷயங்கள் சாதிக்கணும்னு நினைச்சாரோ அதில் அவர் கவனத்தை செலுத்தினார். நிகழ்காலத்தை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டார். காட்சிப்படுத்தல் மூலமாக அவர் என்ன விஷயங்களை அடையணும்னு நினைச்சாரோ அவர் அதை அடைஞ்சாருங்க. அவர் புது பர்சனாலிட்டியாக மாறினாருங்க. 2.0 வருஷனாக மாறினார். அவருடைய எண்ணங்கள், உணர்வுகள், அவருடைய நம்பிக்கைகள் இதில் எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் இருந்ததுனால தான் அவரால் ரியாலிட்டியில் மாற்றங்களை ஏற்படுத்த முடிஞ்சதுங்க. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கனாலே பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் வர்றதுக்கு காரணமே நீங்கள் அதோடு முடங்கி போய் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் மூலமாக அனுபவங்களை பெற்றுக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இறைவனும் விரும்புகிறாருங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு புது நபராக மாறணுங்க. புது பர்சனாலிட்டியை நீங்கள் மாறணும். 2.0 வருஷனாக நீங்கள் மாற ஆரம்பிக்கணுங்க. உங்கள் கடந்த கால தோல்விகளை பற்றி நீங்கள் சிந்திக்காமல் எதிர்காலத்தில் நீங்கள் என்ன விஷயங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதில் தெளிவாக இருங்க. உங்கள் நோக்கத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்துங்க. நீங்கள் என்ன விஷயங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை சார்ந்த உணர்வுகளை அதிகமாக வெளிப்படுத்த ஆரம்பிங்க. அந்த இறை சக்தி உங்களோட ஒவ்வொரு நொடியும் உறுதுணையாக இருந்து உங்களை வழிநடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுத்த காட்சிப்படுத்தல் பயிற்சியை தினசரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உணர்வுகளை நீங்கள் சரியாக கையாளணுங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுத்த எல்லா வழிமுறைகளையும் தொடர்ந்து நீங்கள் கடைபிடிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை கடந்து உயர்ந்த நிலைகளை நீங்கள் அடைய முடியுங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நீ செய்வதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய், நீ நினைப்பது நடக்கும், உன் அருகிலிருந்து நடக்கச் செய்வேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.